திருச்சிற்றம்பலம்.
பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துண்ணம்பை கோவணமாய் கொள்ளுமது என்னேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான்சரடா தன்னையே கோவணமா சாத்தினான் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ. அயனை அனகனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாவாயா செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவகணம் தொக்கன வந்து அவதம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கன வந்து அவ தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிக தலைமற்று அருளினன் கான் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுரு ஆய் நிலமுதற் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதற் கீழ் அண்டமுற நின்றிலனே இருவருத்தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரா கான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருதி சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அதில் எண்ணேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்தில நேர் தரணியெல்லாம் இளமுகத்தே புக பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. கோலாலம் ஆகி குறை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுதான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதாயிருநிலத்தோ விண்பால் யோகெய்தி வீடுவர் கான் சாழலோ. தானந்தம் எல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வான்முந்து தேவர்கோர் வான்பொருள் கான் சாழலோ. நங்காய் என்னதவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் நாமாகேள் காலந்தர திருவர் தன் காலம் செய்ய தரித்தனன் கான் சாழலோ. காணார் புலித்தோல் உடைதலை ஊன்காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாட கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலால் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னமது என்னேடி. உலகறிய தீவேலாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ. தேன் பூக்க தன் பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேல்காலிக்கு ஊட்டாம் கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேர் முகந்து ஏறாதே இடப முகந்து ஏறியாறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தடலெறிந்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழிருந்து அறமுறைதான் காணேடி. அன்றாலின் கீழிருந்து அறமுறைதான் ஆயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே
கூத்தாடி அமுது செய்ய பலிதிரியும் நம்பனையும் தேவனென்று நன்னமது என்னேடி. நம்பனையும் ஆமாகே நான் மறைகள் தாமறியா எம்பெருமானீசா என்று ஏத்தின கான் சாழலோ. சலமுடைய சலந்தரன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணக்கு
என்னேடி.
நலமுடைய நாரண தன் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இடாழி அருளினன் கான் சாழலோ. அம்பரமாம் புள்ளி தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம் பெருமை
தானறியா
தன்மையங்கான் சாழலோ. அருந்தவக்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவக்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேன் திருந்தவக்கு உளறியற்கை தெரியா கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம்.